நிறைய பேர் கேட்டாங்க, நானும் போய் கமெண்ட் பார்த்தேன், என்னடா MOBILE KING video போடுங்க, MOBILE KING video போடுங்க.
ஆமா, ரம்ஜான் ஆஃபர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் ரம்ஜான் ஆஃபர் தான் நம்ம கிட்ட வந்து மெயின்.
ஆ
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துக்கிறேன்.
ஒரு வீடியோல வந்து 400 ரூபாய் சொல்லுவோம், அடுத்த வீடியோல வந்து 380 கம்மி பண்றோம்.
ஆ
இப்போ இருக்கிற கடைக்காரங்கெல்லாம் வந்து துரத்தி விடுறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன்.
சரி
பழைய ஆளுங்க கூட நான் துரத்தி விடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன். ஆக்சுவலி கிங் நான் மட்டும் தான். 450 சொன்னல, 400 இந்த வாட்டி.
சரி.
400 ரூபாய், 430, T10 380, T10 watch ஒன்னு, Airpods ஒன்னு, இதுக்கான ஒரு கேஸ் ஒன்னு, வாட்சுக்கு ஒரு ஸ்ட்ராப் ஒன்னு, ஹெட்செட், கேபிள் ப்ரொடெக்டரு, ஒரு பாப் அப் 750.
750 அல்ட்ரா பாட்ஸா?
ஆமா, 300 ரூபாய்.
ஓகே.
ரீச் கலர் இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குல்ல, இதெல்லாம் ப்ரோ வெறும் வந்து 300.
ம் ஓகே. ஆமா. ஆ
சில பேர் வந்து உங்களுக்கே தெரியாது, வீடியோல உங்க சேனல்ல வந்து காமிச்சிருவாங்க.
ம் ம் ஆ
நான் ஓப்பனா சொல்றேன், நானே முன்னாடி மாஸ்க் எல்லாம் போட்டு போயிருக்கேன். நீங்க போடுற வீடியோ எல்லாம் கடைக்காரங்களுக்கு நானும் சாரா போயிருக்கிறேன்.
அப்படியா? ஆ ஆ ஆ
மெட்டல் ஸ்டாப் எடுத்துட்டு சிலிகான் ஸ்டாப் போட்டு கொடுப்பாங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா பெரம்பூர்ல பாத்தீங்கன்னா MOBILE KING அங்கதான் வந்திருக்கோம். நிறைய பேர் வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் பாத்தீங்கன்னா எந்த ஒரு வீடியோ போட்டாலும் கமெண்ட்ல வந்து MOBILE KING video போடுங்க, ரம்ஜான் ஆஃபர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் போட்டுட்டே இருந்தீங்க. ரம்ஜான் வந்து நம்மளுக்கு பக்கத்துல வந்துருச்சு. அதனால வந்து மொபைல் கிங்ல கண்டிப்பா ரம்ஜான் ஆஃபர் தரமா கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ லாஸ்ட் டைம் பாத்தீங்கன்னா நிறைய ஸ்மார்ட் வாட்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா 500 அந்த மாதிரி வித் வாட்சஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஜஸ்ட் 380 ருபீஸ்க்கு. இது பாத்தீங்கன்னா T10 ultra, இது ஜஸ்ட் 380க்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக ரம்ஜான் ஆஃபர் வந்து கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி நிறைய வாட்சஸ் இருக்கு. ஸோ எல்லாமே நான் வீடியோல காட்டுறேன். இதெல்லாம் பாத்தீங்கன்னா 450, 400 அந்த மாதிரி ரேட்ல தான் இங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம காம்போல பாத்தீங்கன்னா நிறைய காம்போ வச்சிருக்காரு. 7 in 1, 8 in 1 அந்த மாதிரி நிறைய காம்போலாம் இருக்கு. அதெல்லாம் பாத்தீங்கன்னா 700, 750 பிரீமியம் காம்போவும் வச்சிருக்காங்க. 7 in 1 அதெல்லாம் 1200 வித் ஏர்பாட்ஸோட கொடுக்குறாங்க. அண்ட் ஸ்டாப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நாலா எடுத்தீங்கன்னா 150 ருபீஸ்க்கு நீங்க ஸ்டாப்ஸ் எடுத்துக்கலாம். Airpods வச்சிருக்காரு. Airpods எல்லாம் 200ல இருக்கு, 280ல பிரீமியமா வச்சிருக்காரு. ஸோ நிறைய வெரைட்டிஸ் இருக்கு, காம்போ நிறைய இருக்கு உங்களுக்கு. 700, 750. அது மட்டும் இல்லாம 4 in 1 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்போ இருக்கு. அது வந்து ஜஸ்ட் 500க்கு கொடுக்குறாரு. இந்த மாதிரி நம்ப முடியாத ரேட்ல கொடுத்துட்டு இருக்காரு. ரம்ஜான் ஆஃபர் தான் சொல்லியிருக்காரு. பட் இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா ஏப்ரல் மந்த் ஃபுல்லா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெலிவரி மட்டும் கிடையாது, ஏன்னா கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு. அதனால வந்து நீங்க நேர்ல வந்தீங்கன்னா வீடியோல என்னென்ன ஆஃபர் சொல்றாரோ, என்னென்ன ரேட்ல சொல்றாரோ அதெல்லாமே நம்ம சேனலுக்காக கொடுக்க போறாரு. ஸோ வீடியோல போயிட்டு ப்ரோ கிட்ட வந்து என்னென்ன கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காரு, என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாமே நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ப்ரோ வணக்கம்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கிறீங்க?
எஸ் ப்ரோ, நல்லா இருக்கேன்.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு ராணி விலாக்ல ஒரு மாசம் கிட்ட ஆயிடுச்சு.
எஸ் ப்ரோ, ஆமா, உங்க வீடியோ வந்து நிறைய பேர் கேட்டாங்க.
நிறைய பேர் கேட்டாங்க, நானும் போய் கமெண்ட் பார்த்தேன், என்னடா MOBILE KING video போடுங்க, MOBILE KING video போடுங்க.
ஆமா, ரம்ஜான் ஆஃபர் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுதான் ரம்ஜான் ஆஃபர் தான் நம்ம கிட்ட வந்து மெயின்.
ஆ சரி சரி, கண்டிப்பா.
ஃபெஸ்டிவல்னாலே வந்து MOBILE KING எல்லாருக்கும் தெரியல ப்ரோ. ஒரு வீடியோல வந்து 400 ரூபாய் சொல்லுவோம், அடுத்த வீடியோல வந்து 318 கம்மி பண்றோம்.
ஆ ஆ ஆ சரி
புரியுதா ப்ரோ? இப்போ இருக்கிற கடைக்காரங்கெல்லாம் வந்து துரத்தி விடுறதுக்கு நான் ரெடியா இருக்கிறேன்.
சரி
பழைய ஆளுங்க கூட நான் துரத்தி விடுறதுக்கு ரெடியா இருக்கிறேன்.
சரி.
இதுனா வாட்ச்லயே கிங் நான் மட்டும் தான்.
ஓகே.
என் கடை நான் தான் கிங் சொல்லுவேன்.
சரி
சோ அதனால வந்து கிங் நான் மட்டும் தான் ப்ரோ.
சரி.
ரேட்டை மட்டும் கேட்டுனாங்க, புடிச்சிருந்தா வாங்கிக்க சொல்லுவேன் ப்ரோ.
ஆ சரி சரி.
இந்த வாட்ச் ரீல்ஸ்லயே சொன்னேன் 450 ரூபா சொன்னல, 450 சொன்னல, 400 இந்த வாட்டி.
ஆ சரி. 450யா? ஓகே. சரி. 400. அப்படியே 50 ரூபா 50 ரூபா கம்மி பண்ணிட்டீங்க.
எவ்வளோ? அப்படியே 50 ரூபாய் கம்மி.
சரி, ஓகே.
ரம்ஜான் ஆஃபரு 12ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்குது.
ம் ஓகே.
ரம்ஜான் முடிஞ்ச வரைக்கும் தான் இருக்குதுலாம் இல்ல, ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்குது.
ம். ஓகே, ஏப்ரல் ஃபுல்லா.
ஏப்ரல் 30 வரைக்கும் இருக்குது.
ம்.
திருப்பியும் அடுத்த மாசம் வருமா வீடியோ, இல்ல இதே மந்த்ல 10 வீடியோ 2-3 வீடியோ வந்துச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
ஆ.
சோ அதனால வந்து இது 400 ரூபாய், 400 ரூபாய்,
ரூபா. ஆ. 400 ரூபா.
500 ரூபாய், 700 ரூபாய் வித்துன இந்த வாட்ச் 430, 500 ரூபாய் விற்கிற வாட்ச்.
500 ரூபா. 500 ரூபா. 430. ஓகே.
T10 380.
ஆ. 380.
எவ்வளோ எவ்வளோக்கு வித்தேன் தெரியுமா ப்ரோ?
380. எவ்வளோக்கு ப்ரோ?
500, 450 இன்ஸ்டா பேஜ்லேயே வித்தேன்.
ஆமாம்,
380 அப்படியே ஃபிளாட்.
380.
பில்லு எல்லாம் காமிக்கிறதுக்கு தேவையில்ல.
சரி
அதுல 10 ரூபாய் தான் வச்சு மார்ஜின்.
சரி.
ரம்ஜான்னால T10 ultra 380.
ம் ம். 380.
சரியா?
ஓகே.
450, 400, 500 எல்லாமே இருக்குது bro.
ம்.
A to Z.
Okay.
AirPods Pro bro, Pro 2 வெறும் 200 ரூபாய், வெறும் 200 ரூபாய்.
ம். Pro 2. ஆ. 200 ரூபா.
நியூ நியூ காம்போ வந்திருக்கு ப்ரோ.
ஆ.
காமிச்சினேன் பாருங்க.
ஆ.
T10 watch ஒன்னு, AirPods ஒன்னு, இதுக்கான ஒரு கேஸ் ஒன்னு, வாட்சுக்கு ஒரு ஸ்ட்ராப் ஒன்னு, ஹெட்செட்டு, கேபிள் ப்ரொடெக்டரு, ஒரு பாப்அப்.
சரி. ஆ. கேஸு. ஆ. ம். ஓகே. Popup. Okay. ஆ.
வெறும் இது சேர்த்து 750.
750. Okay, combo 750.
அவ்வளவுதான், வெறும் 750 மட்டும் தான் ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி இந்த காம்போனா இந்த பிரீமியம், இதோட கொஞ்சம் பிரீமியமான வாட்ச் இப்போ இருக்க அல்ட்ரா 2 பிரீமியமா இருக்குது ப்ரோ.
ம். ம். அல்ட்ரா 2.
இது பாத்தீங்கன்னா இது ஒண்ணு, கேஸ் ஒண்ணு, ஸ்ட்ராப்பு, இதுல ஏர்பாட்ஸ் நல்ல குவாலிட்டி, லைட்லாம் எரியாது.
ம். கேஸு, ஸ்ட்ராப்பு. ஆ. Okay okay.
நான் சொன்னதுதான், லைட் எரியாது.
ஆ.
சரியா? ஏர்பாட்ஸ் ஒண்ணு, ஹெட்செட்டு, கேபிள் ப்ரொடெக்டர், பாப்அப், எக்ஸ்ட்ரா இன்னொரு ஸ்டாப் கூட நீங்க எடுத்துக்கலாம்.
சரி. பாப்பப். ஓகே. சரி சரி.
ரெண்டு ஸ்டாப்பா எடுத்துக்கலாம். 800 ரூபாய், 800.
800. ஓகே.
750ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது Premium combo.
7. Okay ஓகே.
இதெல்லாம் வந்து எல்லாமே பிரீமியம் காம்போ. யூனிசெக்ஸ் இது.
ஆ.
இந்த வாட்ச் வந்து யூனிசெக்ஸ். இதை கூட நீங்க காம்போ எடுத்துக்கலாம் தாராளமா.
ஓகே.
இது ஒண்ணு அப்படியே இது காம்போ தான் ப்ரோ.
சரி.
Smart watch, AirPods, headset, case, ரெண்டு ஸ்ட்ராப், இது இந்த ரெண்டு பிடிக்கல, கேபிள் ப்ரொடெக்டர் பிடிக்கல, எனக்கு பாப்பா பிடிக்கல, இதுக்கு ஒரு ஹெட்செட் கூட நீங்க எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம்.
ம். ஓகே ஓகே. எக்ஸ்ட்ரா.
இதுவும் பிடிக்கலன்னா இது ரெண்டு ப்ராடக்ட் எனக்கு பிடிக்கல, எனக்கு எக்ஸ்ட்ரா ஸ்டாப் வந்து அதுவும் கூட கொடுத்துருவேன்.
ஓகே.
கன்ஃபியூஸ் இல்லாம பக்காவா பண்ணி கொடுப்பேன்.
சரி
இங்கே செக் பண்ணிட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணிட்டு இப்ப வந்து டெலிவரி பண்றது இல்ல ப்ரோ. ஓப்பனா சொல்றேன், டெலிவரி பண்ண மாட்டேன்.
சரி. டெலிவரி இல்லை.
சோ அதனால வந்து பசங்க லேபர் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு வர மாட்டாங்க, இன்னைக்கு கூப்பிட்டா நாளைக்கு வர மாட்டாங்க, நம்பிக்கை இல்ல, புரியுது?
ஓகே ஓகே. ஆமாம். ஓகே. கண்டிப்பாக
அதனால வந்து நம்ம கடை என் பேர் கேட்டுரும். அவ்வளவு கஷ்டப்பட்டு நான் வந்து ஓப்பன் பண்ணி இது பண்ணி வந்து என் பேரை கேட்டனால டெலிவரியே பண்றது இல்ல.
பேர். ஓகே, எது இருந்தாலும் ஷாப்புக்கு தான் வரணும்.
டெலிவரி எப்போனா இன்ஸ்டால போடுவோம், அப்போதான் டைரக்டா நீங்க ஷாப் நம்பி வரலாம்.
சரி. Okay.
Pray time 1 o'clock okay, half an hour 20 மினிட்ஸ்ல வந்துருவோம்.
ம். சரி சரி.
இன்னொன்னு என்னன்னா MOBILE KING mount road, அது வந்து கொஞ்சம் மாத்திரம் பெரிய கடையா கொஞ்சம் மாத்திரம்.
ம். ஓகே.
ஸோ அந்த மாதிரி ரம்ஜானுக்கு அப்புறமா வந்து அங்க ஒரு 5 நாள் 6 நாள் வந்து கடை இருக்காது.
இருக்காது. ஓகே.
I think அது இன்ஸ்டால நான் அப்டேட் பண்ணுவேன் மோஸ்ட்லி.
சரி சரி.
எதுக்குன்னா இங்க தான் நீங்க 6 நாள் வர வேண்டியதா இருக்கும். அங்க இருந்து அங்க வந்து கொஞ்சம் பேக் சைட்ல போறேன்.
சரி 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 சரி.
ஸோ அதனால நான் அதை அப்டேட் ராணி விலாக்லயே பண்ணுவேன்.
ஓகே. சரி சரி.
ஸோ உங்களுக்கே தெரியும், வேற சேனல்ல போட்டா கூட மெயின் இதுல தான் போடுவேன். ராணி விலாக்னாலே எல்லாருக்கும் தெரியும்.
கண்டிப்பாக.
ஸோ இந்த மாதிரி காம்போ ஆஃபர்ஸ் ப்ரோ நிறைய இருக்குது.
ஆ. ஓகே.
ஃபங்கி கேஸ்லாம் வந்திருக்கு ப்ரோ, நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கு ப்ரோ.
ஆ.
காட்டுறதுக்கு டைம் இல்லை, அவ்வளவுதான்.
Okay okay.
இதான் வந்து 150, வெறும் 150 ரூபா.
150. ம்.
எது வேணா கூட எடுத்துக்கலாம் பாருங்க.
ஓகே.
நிறைய பிடிச்ச கலர்லாம் இருக்கு ப்ரோ.
ம்.
மென்னு வாமென்னு A to Z இருக்குது ப்ரோ.
ஓகே.
எது கூட எடுத்துக்கலாம்.
150.
150 ரூபா, 30 ரூபா ஹெட்செட், புரியுதா ப்ரோ?
ம். ம். ஓகே.
50 ரூபாய் கேஸ், ஸ்ட்ராப் 50 ரூபாய், 4 ஸ்ட்ராப் எடுத்தா 150 ரூபா, 10 ரூபா.
ஆ. 50 ரூபா. 150. ஓகே. ஆ.
30 ரூபாய்.
ஓகே.
இந்த மாதிரி சீப் அண்ட் பெஸ்டா கூட இருக்குது, பிரீமியம் குவாலிட்டி கூட இருக்குது.
ம். Okay okay.
Ultra parts.
ஆ, ultra பாட்ஸா?
ஆமா, 300 ரூபாய்.
ஓகே, 300 ரூபா. ஓகே.
பிளாக் இருக்கு, பீச் கலர்.
ம்.
இதெல்லாம் வந்து இப்போ ட்ரெண்டிங்ல இருக்குல்ல.
ஓகே, ஆமாம்.
இதெல்லாம் ப்ரோ வெறும் வந்து 300, 299, 280 கொடுத்துறேன்.
ஆ, 300. Okay.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்தா 280.
280. 280. ஓகே.
குறைஞ்சினே வரும். மொபைலுக்குனாலே தெரியும்ப்பா, சும்மா விட மாட்டான், குறைஞ்சினே வருவான்.
ம் ம். சரி சரி. ஆ.
பாருங்க, ஒரு கேஸ் 50 ரூபான்னால மூணு கேஸ் சேர்த்தா 100 ரூபாய்.
ஆமாம். ஆ, 100 ரூபா. ஓகே, 150 வருது, நீங்கள் 100 ரூபா.
பாக்ஸ் பேக்கிங்.
ஓகே.
முதல்ல வந்து நான் பேக்கிங் கொடுத்துருந்தேன். இது box packing.
ஆமாம், packet Box. Okay.
இப்போ ஃபுல்லா பிரீமியம் பண்ணிட்டேன் ப்ரோ.
ம் ம்.
மூணு கேஸ் 100 ரூபாய்.
100 ரூபா.
C type AirPods bro, Pro 2, ANC working, ANC working.
ah. okay. Working. Ah.
So இப்படியே காமிச்சிருங்க, பார்த்தவங்க.
ம் ம்.
650 case free,
650. Okay. ஓ, 650க்கு கேஸ்.
case free. எப்படி காம்போ இதோ இருக்கா, எல்லாமே காம்போ ஆஃபர் இருக்குது.
சரி சரி
மொபைல் கிங்ல யாருக்கும் கலாய்க்க மாட்டேன். எதுனா என் வியாபாரம் நான் பண்ணிட்டு பொண்ணா ப்ரோ சொல்றீங்க.
சரி, கண்டிப்பாக தான்.
அது இது ஒண்ணு, இது ஒண்ணு.
ம்.
ஓகேவா?
ஓகே.
650.
650. ஓகே.
ரெண்டு Airpods 200 ரூபாய் சொன்னல, ஒன்னு 200 ரூபாய், ரெண்டு 350.
ம். ஆமாம். ஓகே. 350. ஓகே.
சம்பவம் வருது ப்ரோ. மவுண்ட் ரோட் பிளான்ஸ்ல 100 ரூபான்னு போட போறேன், ரெடியா இருக்க சொல்லுங்க.
ஆ, 100 ரூபாவா? ஐயோ.
100 ரூபான்னு போட போறேன், ரெடியா இருக்க சொல்லுங்க.
சரி. ஆ ஆ.
லாஸ்ட்ல போறணும், ப்ராஃபிட்ல போறணும்.
சரி.
300 ரூபாய் போட போறேன். இதெல்லாம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க.
ஆ, 300 ரூபாவா? ஆ.
ஓப்பனிங்ல இருக்கு மவுண்ட் ரோட் பிரான்ச்.
சரி சரி
கொஞ்சம் அங்க ரெடி பண்ணிருக்கிறேன். இப்பயே சொல்லிடுறேன், அனௌன்ஸ் பண்ணிடுறேன்.
சரி. சரி.
அதான் சொல்லுங்க ப்ரோ, நீங்க திடீர்னு சொல்லிட்டீங்க. நான் அந்த மாதிரி இல்ல, கடை ஓப்பன் பண்ணோன்னே கொடுக்குறது. கடை ஓப்பன் பண்ண முடியாது, நான் அனௌன்ஸ் பண்றேன்.
ஓகே.
யாருக்கும் ஏமாத்த மாட்டேன் ப்ரோ.
ம்.
300 ரூபான்னு போட போறேன்.
ஓகே.
ப்ரோ டு Airpods வந்து 100 ரூபான்னு சொல்லி போட போறேன்.
சரி சரி.
ரெடியா இருக்க சொல்லிங்க. No wholesale, only retail.
ம். Okay.
இப்போ அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிடுறேன் ப்ரோ.
ம்.
நாலு ஸ்டாப் சொன்னல ப்ரோ, 150 ரூபா, ஒன்னு 200 ரூபா, ரெண்டு தான் 350 ரூபா.
ஆமாம். ஆ. சரி சரி.
7 காம்போ காமிச்சிடலாம் பாருங்க.
ஆ. ஓகே.
சில பேர் வந்து உங்களுக்கே தெரியாது, வீடியோல உங்க சேனல்ல வந்து காமிச்சிருவாங்க.
ம் ம். ஆ.
நான் ஓப்பனா சொல்றேன், நானே முன்னாடி மாஸ்க் எல்லாம் போட்டு போயிருக்கேன். நீங்க போடுற வீடியோ எல்லாம் கடைக்காரங்களுக்கு நானும் சாரா போயிருக்கிறேன்.
அப்படியா? ஆ ஆ.
மெட்டல் ஸ்டாப் எடுத்துட்டு சிலிகான் ஸ்டாப் போட்டு கொடுப்பாங்க.
ஆ. ஓ, அப்படியா?
இது தனியா வித்தா 300 ரூபாய் விற்கலாம் ப்ரோ.
அப்படியா? ஓகே ஓகே.
ஆன்லைன்ல 500 ரூபாய். இது தனியா வித்தா 300 ரூபாய் விற்கலாம்.
ஓகே, 300 ரூபா.
இது நான் பண்றது இல்ல.
ஆ. ஓகே.
இதோடவே நான் வந்து டோலி கொடுக்கலாம் ப்ரோ.
ம்.
போனாட்டி 800 ரூபாய் குத்தேன்.
800ஆ?
800, 700 ரூபாய் குத்துறேன்.
ஆ. 700ஆ?
ஒன்னு ரெண்டு கலர்ஸ் மாத்திக்கலாம்.
ஐயோ. ஆ. மாற்றிக்கலாம்.
ஆரஞ்சு தூக்கி போட்டு வேற கலர் போட்டுக்கலாம்.
ஆ.
எந்த கலர் ஆனா கூட மாத்திக்கலாம்.
சரி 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 சரி.
புரியுதா ப்ரோ?
ம்.
700 வரும்.
700.
8 in 1 combo.
18 1.
புரியுதா? சில பேர் சொல்லுவாங்க, பாத்திருக்கேன், இன்னொரு சேனல்ல பாத்திருக்கேன் ப்ரோ, யாருமே கொடுக்க முடியாது, இந்த கடையில மட்டும் தான் கொடுக்க முடியும், கலரை மட்டும் தான் வந்து சர்வீஸா பண்ண முடியும்.
ஓகே. ஆ. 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 ஆ.
நம்ம கடையில சொல்றேன், காம்போ இறங்குனதே நம்ம தான்.
ஓகே.
புரியா? உங்க சேனல்ல வேற சேனல்ல கூட நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
இறங்குனது அதான் ப்ரோ. 8 in 1 combo கார்டு கூட வந்துடும்.
ம் ம். ஓகே.
அது பிடிக்கணும்னா 800க்கு நீங்க இது எடுத்துக்கலாம்.
Okay okay.
8 strap, இது guard plus ultra 2 premium watch தான் ப்ரோ, ஸ்க்ரூ டைப் தான்.
ம். okay. ஓகே. ம்.
அதுக்கப்புறம் இது மாத்திட்டீங்க நீங்க T10. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த வாட்ச்ல உள்ள போட்டுருவாங்க.
ஆ. உள்ள போடுவாங்கல்ல? ஆ
புரியுதா? ஐடியாஸ் எல்லாம் சொல்றேன், பிசினஸ் ஐடியா நான் கத்து கொடுக்குறேன்.
ஆ ஆ
வேணும்னா சொல்லுங்க, நான் ஒரு 10 கடை ஓபன் பண்ணி தரேன்.
ஆ ஆ.
நான் ரெடியா இருக்கிறேன். இந்த வயசுல நான் 3 கடை ஓபன் பண்ணிடுறேன், துணி கடை கூட ஓபன் பண்ண போறேன்.
ஓகே.
எல்லாமே அலௌஸ்மெண்ட் ராணி விலாக்லயே வரும்.
சரி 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 சரி.
மாத்திடுவாங்க ப்ரோ, உஷாரா இருக்க சொல்லுவாங்க. சீல் பேக் கண்ணு முன்னாடி ஓபன் பண்ணிட்டு வாங்கிட்டு போக சொல்லுவாங்க.
ஓகே.
என் கடை இருந்தாலும் சரி, மத்த கடை இருந்தாலும் சரி, என் பசங்க பண்ண மாட்டாங்க.
ம். ஓகே.
நானே சொல்லிடுறேன், நம்பிக்கையான பசங்க.
ம். ஓகே.
புரியுதா? எல்லாமே அண்ணனுங்க தான்.
ம்.
புரியுதா?
ஓகே.
வாட்ச் மாத்திடுவாங்க, பட்டையை மாத்திடுவாங்க.
ம்.
உஷாரா இருக்க சொல்லுவாங்க. மெட்டல் பட்டோட வரும்.
ஓகே. சரி.
ஓஷன் ஆல்பைன் லூப் எல்லாமே வந்துரும் ப்ரோ.
சரி சரி.
750, 700 கம் எவ்வளோ?
ம் ம் ஓகே.
700. 20 ரூபா.
ம், 20 ரூபா. ஓகே.
போன வாட்டி போட்டிருந்தோம் போல உங்க சேனல்லையே.
ஆமாம் ஆமாம்.
20 ரூபா டெம்பர்.
ஆ ஆ ஆ
15 ப்ரோ மேக்ஸ் இருந்தாலும் சரி, 14 ப்ரோ மேக்ஸ் இருந்தாலும் சரி, 20 ரூபா. இதோட பிரீமியம் வேணும்னா 50 rupees.
50. Okay.
50 rupees bro.
ம்.
Logo watch
logo. ஆ
ஒருத்தன் போட்டிருந்தான், 1000 ரூபான்னு போட்டிருந்தான்.
ம் ம் ம்
நானே சொல்றேன், அவன் கடைக்கு போகாம கடைக்கு வந்தீங்கன்னா ரம்ஜான் ஆஃபருக்கு 900 ரூபாய் தரேன்.
ம் 900.
லோகோ வாட்ச் கண்ணு முன்னாடியே போட்டு தரேன்.
Okay. Logo watch. Okay.
Logo watch வெறும் 900 ரூபாய்.
ம் 900. ஓகே.
வாமன் யூனிசெக்ஸ், யார் வேணா கூட போட்டுக்கலாம்.
ம் சரி.
இதோட கொஞ்சம் பிரீமியம் மாடல் 1200 ரூபாய்.
ஆ ஓகே. 1200. ஓகே. 200.
1200 rupees.
ம் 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 ஓகே.
கப்பல்ஸ் ஆச்சு. எப்பவுமே போற கிஃப்ட் பாக்ஸ் எப்பவுமே இருக்கும். மறக்க முடியாத நாள் இதெல்லாம்.
ம் அப்படியா?
ரொம்ப சரியான ரெஸ்பான்ஸ் ப்ரோ போன வீடியோல.
ஓகே
ஓப்பனா சொல்றேன், ஒண்ணுமே இல்லை இந்த வாட்ச். இப்போ கூட சொல்றேன், நாளைக்கு தான் கிட்ட ஸ்டாக் வருது.
Okay okay.
ஓப்பனா இது ஒண்ணு, இது ஒண்ணு, கிஃப்ட் தனியா அது ஒன்று கொடுப்பேன் கிஃப்ட் கப்பல்ஸ்க்கு.
ம் ம் ஓகே. ஆ ஓகே.
ஓகேவா? இதுக்கு ஒரு ஸ்டாப் நீங்க என்ன வேணா கூட எடுத்துக்கலாம்.
ஸ்ட்ராப் 999.
999.
ஓகே.
புரியுதா?
ம் ம் 650.
பட்ஸ் 650, 800, 700, 750 போட்டுருந்தா 650.
ஓகே. ம்
பிரீமியம் பார்த்தவங்க, பிரீமியம் இதெல்லாம்
ஓகே. புதுசாக இருக்கே இது. ம் ஓகே.
தரமா இருக்கும். சின்ன குழந்தைங்களை தான் எடுத்துன்னு வந்திருக்கேன்.
ம்
இந்த மாதிரி ப்ரோ இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
ஓகே.
பிரீமியம் குவாலிட்டி தான்.
ம் ம்
இதே மெட்டல் ஸ்டாப் தான் வரும். ஆனா இந்த வாட்ச் பிரீமியமா இருக்கும் உங்களுக்கு. ஆம்லெட் டிஸ்பிளே இது.
ஓகே.
புரியுதா?
ம் 1200.
1200 ரூபாய் இது. 1200. தாராளமா நீங்க நம்பி 7 in 1 combo, 8 in 1 combo, V99 max combo எல்லாமே நீங்க பர்த்டே இருந்தாலும் சரி, மேரேஜ் என்கேஜ்மெண்ட் இருந்தாலும் சரி, அதோட எனக்கு அந்த அவ்வளவு பட்ஜெட்ல வேணா, எனக்கு வந்து 500 கிட்ட வேணும் ப்ரோ, நாலு ஸ்டாப் ஒரு வாட்ச் வேணும்னா கூட நம்ம கிட்ட காம்போ இருக்குது.
ம் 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 ஓ, காம்போ இருக்கா அதுவும்?
நான் காமிக்கிறேன், ஓப்பன் பண்ணியே காமிச்சிடறேன் ப்ரோ கண்ணு முன்னாடி
ஓகே. இது 500ஆ? ஓகே
பாருங்க.
ஓகே.
ஸ்கிராச் கார்டு இதெல்லாம்.
ம் ஸ்க்ரூ type.
இதுவும் ஸ்க்ரூ டைப் தான்.
Okay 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 ஓகே.
இதோ மாத்தி கொடுத்துருவாங்க சில கடைக்காரங்க. நாலு ஸ்டாப். இதுல கூட நீங்க ஸ்டாப் மாத்திக்கலாம் பிடிக்கலனா.
மாற்றிக்கலாம். ஓகே.
எதுல பிடிக்கலன்னா கூட நீங்க மாத்திக்கலாம் ப்ரோ.
ம்
நீங்க மாத்த கூடாது இதுதான் வாங்கணும் அப்படிலாம் இல்ல, எது வேணா கூட மாத்திக்கலாம்.
சரி.
499. போன வாட்டி ஒரு வாட்சே வந்து 6 மாசம் முன்னாடி 800 ரூபாய் வாட்ச்.
499.
போன வீடியோலாம் வந்து இந்த வாட்ச்லாம் வந்து 700 ரூபாய் வித்துருந்தேன்.
Okay okay.
500 bro. அதே மாதிரி நம்ம கிட்ட மொபைல் சர்வீஸ் 100 ரூபாயில இருந்து ஸ்டார்ட்.
5. ம் ம் ஓகே
ஆன் ஆஃப், இந்த மைக் போயிடுச்சுன்னா டிஸ்பிளே எல்லாம் பாத்தீங்கன்னா 700ல இருந்து ஸ்டார்ட்.
ஓகே.
700, 650 அந்த மாதிரி சில மாடல்ஸ் இருக்குது.
ம் ஆ
எந்த பேக் கேஸ் எடுத்தாலும் ப்ரோ, அந்த ஆண்ட்ராய்ட் பேக் கேஸ், அந்த ஐபோன் பேக் கேஸ் எடுத்தாலும் 100 ரூபாய்.
ம் ம் 100 ரூபா.
ஆப்பிள் மட்டும் 150 ரூபா.
ஓகே.
சரி, அதே மாதிரி லெதர் கேஸ்லாம் இருக்கு ப்ரோ.
ம்
லெதர் கேஸ் இதெல்லாம் வந்து 150 தான் இருக்கு.
150.
நிறைய மாடல்ஸ் இருக்கு ப்ரோ. அதே மாதிரி இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்க சொல்லுங்க.
ம்
மோஸ்ட்லியா இன்ஸ்டால ஃபாலோ பண்ணா மட்டும் தான் வந்து அப்டேட் வந்து இருக்கும்.
கண்டிப்பா.
நிறைய காம்போ ஆஃபர்ஸ் போட்டிருக்கேன்.
ம் ம்
ரவுண்ட் எல் வாட்ச், ஜென் 9 வாட்ச், நிறைய ஏகப்பட்ட வாட்ச்லாம் வந்திருக்கு.
ஓகே ஓகே.
என்னால காட்டவே முடியல. ஆக்டிவ் 2 வாட்ச், நிறைய வாட்ச் வந்திருக்குது.
ம் ஓகே. வாட்ச் எல்லாம் நிறையா இருக்கு. ம் ம்
புரியுதா? சீக்கிரமா வந்து கிராப் பண்ணி சொல்லுங்க. அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, இன்ஸ்டா பேஜ் ஃபாலோ பண்ணுங்க, ராணி விலாக் பேஜும் ஃபாலோ பண்ணிட்டு கடைக்கு வந்து கிராப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா ப்ரோ. Thank you bro. Friends, நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பா அட்டகாசமா இருந்திருக்கும் வீடியோ. ரேட் எல்லாம் அன்பிலீவபிள் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க மொபைல் கிங்ல. நீங்க ரிச்சி ஸ்ட்ரீட் போனா கூட இந்த ரேட் கிடைக்குமா சொல்லிட்டு எனக்கு தெரியல. நம்ம பெரம்பூர்லயே பாத்தீங்கன்னா தரமா கொடுத்துட்டு இருக்காரு ஆஃபர். அது மட்டும் இல்லாம மொபைல் கிங் பாத்தீங்கன்னா மவுண்ட் ரோடு பிரான்ச் எல்லாருக்குமே தெரியும். அது வந்து கொஞ்சம் உங்களுக்கு பெரிய இடத்துல ஓப்பன் பண்ண போறாரு. ஜஸ்ட் இப்போ அந்த MOBILE KING இருக்கிற இடத்துல அப்படியே பேக் சைட்ல ஏதோ பெரிய இடத்துல ஓப்பன் பண்ண போறாரு. கூடிய சீக்கிரத்துல ஓப்பன் பண்ணிடுவாரு. ஓப்பன் பண்ணும்போது வேற லெவலான ஆஃபர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. வீடியோலயே நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. Airpods எல்லாம் 100 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. முன்னாடியே சொல்லிட்டாரு, இன்ட்டு கொடுத்துட்டாரு. எனக்கு தெரிஞ்சு வேற லெவல்ல இருக்கும் offer. So mount road branch எப்போ ஓப்பன் ஆகும் தெரியல. ஓப்பன் ஆகும் போது ஒரு பிளாஸ்டோட தான் ஓப்பன் ஆகும். ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை நீங்க ஃபுல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி MOBILE KING பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்டாகிராம் பேஜும் இருக்கு. அதுல நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா அப்டேஷன், அதுலயே உங்களுக்கு அப்டேஷன் எல்லாமே கொடுத்துருவாரு. எப்போ இந்த ஆன்லைன் டெலிவரி இருக்கு எல்லாமே அதுல உங்களுக்கு வந்துடும். அதனால வந்து MOBILE KING page வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலிவரி மட்டும் கிடையாதுங்க, அது மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஏன்னா டெலிவரி வந்து லேபர் வந்து கொஞ்சம் ப்ராப்ளமா இருக்கு. அதனாலதான் கொஞ்சம் அந்த ப்ராப்ளம் இருக்கிறதுனால பண்றது கொஞ்சம் பக்காவா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரோ பண்ணிட்டு இருக்காரு. எல்லாமே ரேட்டு போட்டு உடைச்சிருக்காரு. செம்மையான ரேட்டு, எல்லாருமே இந்த ரேட்ல நீங்க வாங்கலாம். ஸ்மார்ட் வாட்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா 380 கொடுக்குறாரு, 400, 450, 500 இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் நீங்க வீடியோல பாத்திருப்பீங்க. ஸோ தெளிவா வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து கிராப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணுங்க. இந்த காம்போ நிறைய வச்சிருக்காரு. 7 in 1, 8 in 1, 4 in 1 இந்த மாதிரி எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரைஸ் ரேட்ல வச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பா நீங்க நேர்ல வந்தீங்கன்னா அதெல்லாம் நீங்க கிராப் பண்ணிக்கலாம். அண்ட் நம்ம சேனல் பேரை கண்டிப்பா நீங்க ரெஃபர் பண்ணா மட்டும் தான் வீடியோல என்னென்ன சொன்னாங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க ப்ரோ நம்பர் நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு கைட் பண்ணுவோம். இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சிடறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். Then bye.